இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து நிறைய ஊறுகாய் ஐட்டம் நம்ம போட்டு காட்டியிருக்கிறேன். பூண்டு ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், பிரண்டை ஊறுகாய், இந்த மாதிரி கருவேப்பிலை ஊறுகாய், இந்த மாதிரி நிறைய நான் போட்டிருக்கிறேன். பூண்டை வச்சு ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஏன்னா பூண்டு ஊறுகாய் தான். இது வந்து நம்ம மொழியில் சொல்லணும்னா இது வந்து இதை வந்து வெளிநாட்டிலலாம் செஞ்சு வச்சுக்குவாங்களாமா, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் அதை செய்யலாம்னு சொல்லி நான் கொஞ்சமாக அளவாக நான் செஞ்சு பார்த்தேன். ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த சக்கரை பிரஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய எண்ணெய் சேர்த்தாம செய்யணும். அதுக்கு இந்த ஊறுகாய் நல்லா தோதாக இருக்கும். பசி கொடுக்கலை, வாயு தொல்லை, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிற டைம் ரெண்டு இடத்துல நம்ம வாயில் போட்டுக்கிட்டோம்னா அது உடனே ரிலீக்ஸ் ஆயிரும். இந்த பூண்டை வச்சு நம்ம எப்படி செய்கிறோம் அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இதுவரையில் Subscribe பண்ணாமல் இருந்தால் பண்ணிட்டு பாருங்கள், விடுங்க. நம்மளுடைய சேனல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய கமெண்ட் அனுப்பியிருக்கிறாங்க. அம்மா உங்களோட இட்லி செஞ்சு பார்த்து நல்லா வந்திருக்குது, உங்களோட குழம்பு செஞ்சு பார்த்து நல்லா இருக்குது, உங்களுடைய பொடி செஞ்சு அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த மாதிரி நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. நல்லா இருக்குமா, நல்லா செய்கிறீங்கம்மா, நல்லா செய்கிறீங்கம்மான்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி நிறைய பேர் நம்மளுடைய சேனலை செஞ்சு பாருங்கள். எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிடுங்க. எதுவாக இருந்தாலும் மனம் போட்டு தாங்க எடுக்கணும், அதுதான் இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருக்குது. இப்போ வந்து பூண்டு வந்து நல்ல ரேட்டு தான். ஆமாம், இப்போ வந்து நானூறு ஐநூறு விற்கிது. இந்த டயத்துலேயே நாங்கள் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சின்ன பிரச்சனைக்கு டாக்டருக்கு போவோம், அதுக்கு ஆயிரம் ரூபா வந்துடும். இது ஐநூறுரூவா இருந்தாலும் பரவாயில்லை. இதை நம்ம வாங்கி வச்சுக்கிட்டு ரெண்டு ரெண்டு எடுத்து வாயில் போட்டுக்கிட்டோம்னா எல்லா பிரச்சனைக்கும் உடனே ரிலீவ் கிடைக்கும். டாக்டர்கிட்ட போக வேண்டாம். அதனால தான் காசை பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டோம். பாருங்க, நான் உட்கார சேர் போட்டேன், உங்க பாப்பா வந்து உட்காந்துக்கிட்டா. அம்மாச்சிக்கு வேலை செஞ்சுக்கிட்டு போறியா? வேலை செய்ய போறியா? நல்ல பெரிய பல்ல அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு உரிக்கிறது நிறைய விதமாக இருக்குது. நல்லா உரிச்சு எடுத்துக்கலாம். அதாவது சாக்கில் போட்டு ஒரு அடி அடிப்பாங்க, ஊசி வச்சு குத்தி எடுப்பாங்க. ஆனால் இது வந்து நம்ம ஊறுகாய் போடுறதுனால அப்படியெல்லாம் போட்டோம்னா செதறிடும், அப்பப்போ உடஞ்சிரும். அப்படியே நம்ம எப்போதும் சாதாரணமாக உரிக்கிற மாதிரியே உரிச்சுக்கிறேன். நல்லா இந்த மாதிரி இழுத்திங்கன்னா தோலெல்லாம் வந்துடும். இது வந்து ஈர வெங்காயம். எனக்கு காஞ்ச வெங்காயமாக இருந்தால் நல்லா வந்துடும் தோல். இது ஈரமாக இருக்குது பாருங்கள். மாதிரி நம்ம எடுத்துக்கணும். பெரும்பல்லாம் ஒன்று ஒன்றா உதுத்து விட்டுட்டு இதை வந்து அடுப்பில் வச்சு லைட்டாக அப்படி சூடு ஏற்றுனீங்கன்னா நல்லா உடஞ்சி வரும். பாருங்கள், இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கோங்க.
லைட்டாக சூடு ஏறினா போதும். பார்த்திங்கன்னா வறுத்தாச்சு. இதுக்கு மேலே வறுக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா அதுவே தூக்கிக்கும். நல்லா அப்படியே தனித்தனியாக கலண்டு நிற்கிது. எடுத்து பாருங்க, இப்படி லைட்டாக இப்படி பண்ணாலே போதும். அப்படியே அதுவாக கலண்டுக்கிட்டு வர்ற மாதிரி ஈஸியாக வந்து பாருங்களேன், அப்படியே கலண்டுக்கிட்டு வருது பாருங்க. பாருங்க இப்படி இருக்க நல்லா பெரும் பல்லாம் இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் எடுத்து நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம பூண்டு எல்லாமே இந்த அளவுக்கு நான் உரித்து வச்சுருக்கிறேன். அரை கிலோ பூண்டு பக்கம் நான் உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு இரநூறு கிராமு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இது வந்து நெல்லிக்காய், பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த நெல்லிக்காயை இந்த மாதிரி வெட்டிக்கணும். அதாவது ரவுண்ட் ரவுண்டாக வெட்டக்கூடாது. பாருங்கள், இப்படி இப்படி நீள வாக்கில் வெட்டிட்டு இந்த மாதிரி நல்லா பாருங்கள். இதே மாதிரியே இப்போ எல்லாத்தையும் நான் வெட்டிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம அதை கட் பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே வந்து சுடுதண்ணி வைக்கணும். அடுப்பத்தை வச்சுட்டு இதால் முக்கால் லிட்ரு தண்ணி சுடு தண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து நல்லா காயணும், காஞ்சு அப்புறம் கொஞ்சம் ஆறணும். அதனால் இது வந்து ஃபஸ்ட்லேயே வச்சுருக்கணும். நான் விட்டுட்டேன். இப்போ வச்சுருக்கிறேன், காயட்டும். இந்த அளவு கொதிக்க ஆரம்பித்தா போதும். இப்போ ஆஃப் பண்ணிடணும், ரொம்பவும் கொதிக்க வேண்டாம். இப்போ இந்த தண்ணி அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நெல்லிக்காயை இந்த மாதிரி சைஸில் வெட்டியாச்சு ஒரே மாதிரி. இப்போ இதை என்ன பண்ணணும், இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வைக்கணும். இப்போ தான் அடுப்பை ஆஃப் பண்ணணும். நல்லா கொதிக்க கொதிச்சுட்ருக்கு தண்ணி. இப்போ இந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாம். நெல்லிக்காய் மட்டும் கொஞ்சம் சூடு ஏறி கொஞ்சம் இப்படி வெந்த மாதிரி வரணும், அதுக்காகத்தான். அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சுடு தண்ணியை லைட்டாக ஆறுனா போதும்னா கை வச்சு பார்த்தீங்கன்னா பாருங்கள், கை வந்து ஓரளவு பொறுக்கிற அளவுக்கு இருக்குது. ரொம்பவும் சூடு இல்லை, ரொம்பவும் கம்மியாக இல்லை, இந்த அளவுக்கு இருக்குது. எத்தனை பொருள் சேர்க்குறீங்களோ அதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் கூடவே இருக்கிற மாதிரி போட்டுக்கோங்க. நான் எல்லாம் சேர்ந்து முக்கால் கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். பத்தலைன்னா கூட இடையில போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இப்போ இந்த அளவு நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு இந்த வந்து உப்பை வந்து நல்லா கலக்கிருங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுற வினிகர் எழுபத்தஞ்சு கிராம் ஊற்றணும். இது வந்து தப்பு இல்லை, நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற வினிகர் தான். இப்போ நான் வந்து இதால் மூணு கரண்டி ஊற்றிருக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் மீதி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலக்கிட்டோம். பாருங்கள், இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. நம்ம உரித்து வச்சுருக்கிற இந்த பூண்டு இதில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. நம்ம சுடுதண்ணிக்குள்ளே ஊற்றி ஊற வச்ச நெல்லிக்காய், இந்த சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கிறோமா, இதில் கொஞ்சம் அதில் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாயும் எடுத்து இதில் வந்து நிமித்தி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிமித்தி வச்சுக்கணும். சீக்கிரம் வந்து அழுகி போகாமல் நல்லாயிருக்கும். இப்படியே வச்சுட்டு இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் பூண்டு இருக்கிற பூண்டு போடுங்க. அப்படியே மாற்றி மாற்றி போடுங்க. நான் வந்து பூண்டு தான் நிறைய சேர்த்துருக்கிறேன், மற்ற ஐட்டம்லாம் கம்மியாக சேர்த்துருக்கிறேன். நீங்கள் சரி சரி கூட போடலாம்.
ரொம்ப ஈஸியான வேலை, டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே போட்டாச்சு. இதில் வந்து நீங்கள் என்னென்ன காய், அதாவது பீட்ரூட்டு, கேரட்டு, இந்த மாதிரி என்னென்ன காய், வெள்ளரிக்காய் இதெல்லாம் போடுவாங்க. பச்சை குடமிளகா அந்த மாதிரியெல்லாம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இது மட்டும் தான் போட்டிருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், நம்ம வச்சுருக்கிற இந்த உப்பு வினிகர் எல்லாம் கலக்கி வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா அதில் வந்து மிதந்து வரணும் இப்படி மேலே. இதை வந்து நெல்லிக்காய் ஊறின தண்ணி இதையும் சேர்த்துக்கோங்க. முக்கால் லிட்டரு தண்ணி வச்சா கரெக்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, நம்ம எல்லாமே போட்டு ஊற்றி வச்சுட்டோம். நல்லா தண்ணியோட ஊறிக்கிட்டு நிற்கிது. இது வந்து நாளாக நாளாக நல்லா ஊறி நல்லாயிருக்கு. வெது வெதுப்பான சூட்டில் நம்ம ஊற்றிருக்கிறோம். இது எல்லாம் சேர்ந்து காரம், புளிப்பு, இனிப்புன்னு எல்லாம் சேர்ந்து அந்த பூண்டில் இறங்கி சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்கும். அப்படியே ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சு சா சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கலாம். இந்த கஞ்சி சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து நான் அதை செஞ்சு காட்டுறேன். இதை நீங்கள் அடிக்கடி பார்த்துக்கோங்க. என்ன ஒன்று, உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் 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 போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வினிகர் விட்டுக்கலாம். நான் வந்து இப்போ கரெக்டாக விட்டுருக்கிறேன். இதில் எண்ணெயெல்லாம் இல்லாத ஊறுகாய், பயமே இல்லை, நல்லா சாப்பிடலாம். இதை வந்து எவ்வளோ நாளைக்கு வேணாலும் வச்சுக்கலாம். ஆறு ஏழு மாதம் தெரிஞ்சு வச்சுக்கலாம். வாயு தொல்லையெல்லாம் இருக்கிற நேரம் ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். அந்த தண்ணியும் நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை மாதிரி ஒரு மாதிரி கொஞ்சமாக போட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி நிறையா காய்கறிகளெல்லாம் போட்டு போட்டு வச்சுக்கலாம். கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து நல்லா வெட்டி சைஸ் சைஸாக, அதாவது சப்பையாக வெட்டணும். இந்த மாதிரி குண்டு குண்டாக வெட்டாமல் இந்த மாதிரி நீள சைஸாக வெட்டி போட்டு த இந்த மாதிரி நான் போட்ட மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.